அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். ஜோதிடத்தில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, சில சின்ன சின்ன கருத்துக்களை வந்து ஜோதிடத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அப்போ சின்ன சின்ன கருத்துக்களை வந்து நாம் தெரியாமல் வந்து ஜோதிடத்தில் வந்து ஜெயிக்க முடியாது. அப்போ வந்து இது வந்து ஒரு நிறையா பாயிண்ட்ஸ் இருக்குது. நான் எவ்வளவோ சொல்ல முடியுமோ சொல்லிடுறேன். ஒரு 15 நிமிஷம் வீடியோ. லக்கணத்தில் சனி இருந்தால், லக்கணத்தில் சனி இருந்தால் அவர்கள் ஒரு செயலை முடிப்பதற்குள் வெளியே சொன்னால் காரியம் நடக்காது. மீறி சொன்னால் அசிங்கம் ஏற்படும். அதாவது வந்து லக்கணத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சனி இருந்தால், யாருக்கு லக்கணத்தில் சனி இருந்தாலும் இது என்னுடைய அனுபவம் அப்படின்னா, நமக்கு தெரிஞ்ச இடத்துல வந்து அவர்களுக்கு லக்கணத்தில் இருக்கிறது, லக்கணத்தில் சனி இருக்கிறது. அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எந்த செயல் வந்து செய்தாலும் அவர்களுடைய அந்த பஞ்சபூத தன்மைக்கு மாறாக ஒரு சுயநலமாக எது செய்தாலும் அவர்கள் அசிங்கம்தான் இன்னைக்கு வரைக்கும் படுறாங்க, பட்டுருவாங்க. அப்போ என்ன அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன செய்யணும் லக்கணத்தில் சனி இருந்தால்? ஒன்று, ஒரு வயது வரைக்கும் அப்பாவுடைய துணை அம்மாவுடைய துணை இருக்கும். அதற்கு பிறகு வந்து என்ன சொன்னால், மனைவினா கணவர், கணவர்னா மனைவி, இதில் ரெண்டு பேரையும் டிஸ்கஸ் பண்ணிவிடணும். இந்த ரக்கத்தில் சனி இருக்கிறவங்க வந்து என்ன டிஸ்கஸ் பண்ணாமல் ஒரு செயல் செய்யறத காரணத்தினால்தான் வந்து என்ன சொல்கிறான்னா, அதை முடிப்பதற்குள்ளே நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கணவன் மனைவி வந்து எந்த காரியமும் வந்து என்ன மறைச்சி செய்ய முடியாது. அதே சமயத்தில் வந்து குழந்தைகள் வந்து அப்பா அம்மா இருக்கிற வரைக்கும் வந்து என்ன சொல்கிறான்னா, ரொம்ப வந்து அறிவு சார்ந்த விஷயத்தை பேச வேண்டும் என்று சொன்னால் அப்பாவிடம் பேசணும்.
அப்படி பேசி இதை செய்யலாமா வேண்டாமா என்று தான் அதற்கடுத்து ஒரு முடிவெடுத்து அந்த காரியத்தை செய்ய வேண்டுமே தவிர, தான் தோண்டித்தனமாக லக்கணத்தில் சனி இருப்பவர்கள் எந்த காரியத்தை செய்தாலும் அவர்கள் அசிங்கப்படுவார்கள். பட்டிருக்கிறார், 100% பட்டிருக்கார். பட்டுட்டு திரும்ப திரும்ப அவர்களை வந்து மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். என்ன காரணம்னா, லக்கணத்தில் சனி இருந்தால் கர்ம ஜாதகம். லக்கணத்தில் வந்து சனி இருந்தால் அது கர்ம ஜாதகம். அப்போ அந்த கர்ம ஜாதகம் அப்படின்னு சொல்லி வரும்போது அவர்களுடைய சிந்தனையை இந்த சனீஸ்வர பகவான் வந்து கண்டிப்பாக கெடுப்பான். அப்போ லக்கணத்தில் சனி இருந்தால் அவர்கள் ஒரு செயல் முடிவதற்குள் வெளியே சொன்னால் காரியம் நடக்காது, மீறி சொன்னால் அசிங்கம் ஏற்படும். இதே மாதிரி நிறைய பேர் அசிங்கப்பட்டிருக்காங்க. அதற்கடுத்து லக்கணத்திற்கு ரெண்டாம் வீடு, லக்கணத்திற்கு ரெண்டாம் வீடு அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு ரெண்டாம் வீடு. லக்கணத்தில் சனியினால் உங்களுடைய லக்கணத்தில் சனி, காலபுருஷனுடைய லக்கணத்தில் வந்து நீங்கள் கவலைப்பட வேணும். உங்களுடைய லக்கணத்தில் சனி இருந்தால் உங்களுடைய ரெண்டாம் இடம் அப்படிங்கிறத விட காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடம் உங்களுக்கு அது ரிசர்வ் வீடு எந்த வீடாக இருந்தாலும் சரி, காலபுருஷனுடைய ரெண்டாம் இடமாகிய ரிஷபத்தை நீங்கள் தினமும் இயக்கினீர்கள் என்று சொன்னால், அப்போ ரிஷபத்தை எப்படி இயக்குவது அப்படின்னு சொன்னோம்னா, நீங்கள் வந்து என்ன சொல்கிறேன்னா, தினமும் பசுமாட்டுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பழங்கள் கொடுங்கள். இது உங்களுடைய தனப்பிராப்தி கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய ரெண்டாம் இடத்திற்கும் காலபுருஷனுடைய ரெண்டாம் இடத்திற்கும் நீங்கள் கனெக்டிவிட்டி வச்சுருக்கணும். எல்லா மனிதருக்குமே என்ன சொல்கிறாருன்னா வந்து காலபுருஷனுடைய லக்கணங்கள் நம்முடைய லக்கணங்களுக்கு மேச லக்கணம் எல்லாத்துக்குமே தலைமை லக்கணம். அப்போ இந்த மேச லக்கணம் தலைமை லக்கணமாக இருக்கிறதுனால எல்லாத்துக்குமே தலைமை லக்கணம் யார் என்று சொன்னால் மேச லக்கணம் தான். இவருக்கும் நமக்கு என்ன உறவு, யார் வந்து இதில் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொன்னோம்னா என்ன சொன்னான்னா வந்து மேச லக்கணத்திற்கும் கன்னி லக்கணத்துக்கும் ஆகாது. அவங்களுக்கு ரெண்டு பேருக்கு மண்டையை குழப்பிட்டு கிடப்பாங்க. ஏன்னா இவருக்கு அவருக்கும் பிடிக்காது. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மேச லக்கணத்திற்கும் விருச்சிக லக்கணத்திற்கும் வந்து அட்டமாதிபதி பிடிக்காது. மேச லக்கணத்திற்கும் மீன லக்கணத்துக்கும் பிடிக்காது. என்ன காரணம்னா அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து 6, 8, 12 வருகின்ற காரணத்தினால் காலபுருஷனுடைய லக்கணத்திற்கு இவர்கள் 6, 8, 12 வருகிற காரணத்தினால இந்த லக்கணக்காரர்களுக்கு மேசம் சரியாக ஒத்துழைப்பு கொடுக்காது. இது உறுதி, அதில் மாற்றமே கிடையாது.
அதே மாதிரி தனப்பிராப்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பார்க்கும்போது என்ன சார், ரிஷப லக்கணத்திற்கு வந்து என்ன சொன்னால் 6, 8, 12 லக்கணங்கள் யார்? ரிஷப லக்கணத்திற்கு வந்து 6 அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா துலாம். 8 என்பது தனுசு, 12 என்பது என்ன சொல்கிறான்னா வந்து மேசம். இவர்களுக்கு எப்பயுமே ஒரு பண போராட்டம் வந்து கண்டிப்பாக உண்டு. பண போராட்டம் உண்டு. என்ன சொல்கிறான்னா ரிஷப லக்கணத்திற்கு என்ன சொல்கிறான்னா, எவன் கொடுக்கிறானோ, எவன் அறிவை சொல்லுகிறானோ அவனுக்கு நம்ம 6, 8, 12 வந்தாச்சுன்னா எப்படி வந்து என்ன சொன்னா அவன் நமக்கு நன்மை செய்ய முடியும்? முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் உங்களுடைய மூணாம் பாவம் என்று சொல்லக்கூடியதற்கும் காலபுருஷனுடைய மூணாம் பாவத்துக்கும் நீங்கள் ஒரு சம்பந்தத்தை படுத்தி வைங்க. உங்களுக்கு அது நன்மை செய்வதாக இருந்தால் நீங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து பெருமாளை யார் வந்து என்ன சொன்னான்னா கும்பிட்டாலும் என்ன சொன்னான்னா மிதுனம் என்று சொல்லக்கூடிய பெருமாள் வீட்டை யார் கும்பிட்டாலும் உங்களுடைய மூணாம் இடம் இயங்கும். நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய தாய் வீட்டை வந்து நீங்கள் வணங்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய லக்கணத்துக்கு நாலாம் இடம் இயங்கும். அஞ்சாம் இடம் என்று சொல்லக்கூடிய சூரியனை சிவனை குலதெய்வத்தை நீங்கள் வழிபட வழிபட என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய அஞ்சாம் பாவம் இயங்கும். உங்களுடைய ஆறாம் பாவத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் நன்றாக என்ன சொல்கிறான்னா வந்து அந்த ஆறாம் பாவம் என்பது சத்ருஸ்தானம்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆறாம் பாவம் என்று சொல்லக்கூடிய சத்ருஸ்தானத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சத்ருஸ்தானத்திற்கு உண்டான உணவுகளை நீங்கள் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால், சத்ருஸ்தானத்திற்குண்டான உணவுகளை நீங்கள் தானம் பண்ணினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஆறாம் பாவத்தில் இருக்கிற நெகட்டிவ் வந்து செயல்படாது. உங்களுடைய ஏழாம் பாவம் என்று எல்லா காலபுருஷனுடைய ஏழாம் பாவம் இருக்கு இல்லையா, காலபுருஷனுடைய ஏழாம் பாவத்தை நாம் வந்து ஒரு மரியாதைக்குரியதாக நாம் நடத்தினோம் என்று சொன்னால் உங்களுடைய ஏழாம் பாவம் உங்களுக்கு ஒழுங்காக இருக்கும். உங்களுடைய எட்டாம் பாவம் காலபுருஷனுடைய எட்டாம் பாவத்தை விருச்சிகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு மதிப்பு மரியாதையோடு நடத்தினீர்கள் என்று சொன்னால், காலபுருஷனுடைய எட்டாம் இடம் என்பது என்ன சொன்னா சல்லித்தனம் பண்ணாமல் இருப்பது தான் எட்டாம் இடம். சல்லித்தனம் அதில் இருக்கிற வந்து என்ன சில மறைமுக வேலைகளை வந்து நீங்கள் எவ்வளவு தூரத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பஞ்சமா பாதகங்கள் செய்யாமல் இருக்கிறீர்களோ அதற்கு ஏற்றவாறு தான் வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுடைய எட்டாம் பாவம் வேலை செய்யும். உங்கள் காலபுருஷனுடைய ஒன்பதாம் இடத்தை வந்து என்ன சொல்கிறாங்க நீங்கள் எவ்வளவு தூரத்திற்கு கண்ணியமாக கடைபிடித்தால் உங்களுடைய ஒன்பதாம் பாவம் நல்லா இயங்கும். காலபுருஷனுடைய பத்தாம் பாவம் என்று சொல்லக்கூடிய மகரத்தை எந்த ஒரு மனிதன் என்ன சொல்றான்னா மரியாதைக்குரிய இடமாக பார்க்கிறாயோ உன்னுடைய பத்தாம் இடம் நன்றாக வேலை செய்யும். காலபுருஷனுடைய 11ஆம் இடத்தை நாம் எவ்வளவு தூரத்துக்கு மரியாதையாக நடத்தினோம் என்று சொன்னால் நம்மளுடைய என்ன சொன்ன 11ஆம் பாவம் நன்றாக வேலை செய்யும். காலபுருஷனுடைய 12ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய மீனத்தை நாம் எவ்வளவு மதிப்பு மரியாதையாக வணங்குகிறோமோ, அதற்கேற்ற மாதிரி உங்களுடைய அயன சயன போகம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் பாவம் வேலை செய்யும். இதுதான் ஜோதிட சூத்திரம். அப்போ எல்லாத்துக்கும் தலைமை ஒன்று ஒன்று இருக்கிறது. அந்த தலைமைக்கு நமக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங்? எல்லாத்துக்கும் தலைமையாகிய தனஸ்தானம் என்பது இருக்குது. அதுக்கு நமக்கு என்ன வந்து டீலிங், சிந்தனை, சிறிய பிரயாணம், இதெல்லாம் மூணாம் பாவம். புகழ், கீர்த்தி எல்லாம் மூணாம் பாவம். அந்த மூணாம் பாவத்திற்குண்டான தலைமை கிரகம் என்பது புதன். அவரை நாம் எப்படி வந்து என்ன சொன்னோம், மரியாதைக்குரியவராக நடத்துகின்றோமோ அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய மூணாம் பாவம் வேலை செய்யும். மூணாம் பாவம் என்பது புரியுது. இதை ஒவ்வொரு பாவத்திற்கும் நீங்கள் கனெக்டிவிட்டி. அப்போ என்ன சொல்கிறான்னா, காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமாகிய ரிஷபத்தை நீங்கள் இயக்க இயக்க உங்களுக்கு தனப்பிராப்தி கிடைக்கும், புண்ணிய பலன் கிடைப்பதும், பிறப்புக்கு காரணமான கர்மப்பதிவு கழியும். பிறப்புக்கு காரணமான கர்மப்பதிவு கழியும். இது ஜோதிட விதி. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உண்மையாகவே நான்லாம் என்ன செய்வேன் தெரியுமா? டெய்லி பசுமாட்டுக்கு பழம் கொடுப்பேன். ஏன்னா டெய்லி வந்து நம்ம வந்து ஆஃபீஸுக்கு வந்துட்டு போகணும், சும்மா போக முடியாது. அப்போ நம்ம தோட்டத்துக்கு போகிற வழியில் வந்து ஒரு பசுமாடுகள் வந்து நிறையா கெட்டி கிடைக்கும். அவங்ககிட்ட பெர்மிஷனை நான் ரெகுலராக கொடுப்பேன் அப்படின்னு சொன்னால், பொண்ணுங்க சார் கொடுங்க சார் அப்படின்னு போவேன். அப்போ இதை நான் பெருமைக்காக சொல்லவில்லை, வாயில்லா ஜீவன்களுக்கு 6 பசுமாட்டுக்கு 12 பழம், 6 2 12. என்ன சார் அப்படின்னு கொஞ்சம் 12 பழம் வந்து என்ன சொன்னோன்னா, மொத்தத்துக்கு அந்த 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 பசுமாட்டுக்கு என்று ஆகக்கூடிய செலவு 100 ரூபா. 100 ரூபா தான், 100 ரூபா தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. டெய்லி ஒரு நாளைக்கு 100 ரூபா செலவழிக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு கண்டிப்பாக வரும். என்னால் செலவழிக்க முடியும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பல மடங்கு வந்து என்ன சொன்னால் லாபத்தை அடைகிறேன். இது எல்லா மனிதனும் செய்யலாம். இதற்கு எந்த சட்ட திட்டம் எதுவுமே கிடையாது. காலபுருஷனுடைய ரெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தை இயக்கினால் உங்களுடைய கர்மா கழியும். இதனால் தனப்பிராப்தி வரும், நித்தமும் தனப்பிராப்தி வரும். யாராவது ஒருத்தர் உங்களுக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் நீங்கள் ஜெயித்து கொண்டே இருப்பீர்கள். இதை செயல்படுத்தி பாருங்கள். சரியா? அதற்கடுத்து ராகு தோஷமுடைய நட்சத்திரக்காரர்கள், ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரக்காரர்கள், ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரக்காரர், ராகுவுடைய தோஷமுடைய நட்சத்திரக்காரர்கள் யார்? பூசம். அதற்கடுத்து என்ன சொன்னால் விசாகம். ஓகேவா?
அதுக்கடுத்து வந்து என்ன சொன்னால் சதயம். இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் கடல் கடந்த பயணம் சென்று வருவது மிகச்சிறந்த பரிகாரம். அதனால் கடல் கடந்து போவதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கிறதா என்று பாருங்கள். ஏன்னா பூசத்தில் பிறந்தவங்க, விசாகத்தில் போய் பிறந்தவங்க, சதயத்தில் போய் பிறந்தவங்க வெளிநாடு போவதற்குண்டான ஒரு யோகங்கள் உங்களுக்கு கிடைத்தால் அந்த ராகுவுடைய தோஷம் போகும் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. அதை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும். அதற்கடுத்து புதன்கிற கிரகம், புதன் எந்த இடத்தில் நிற்கிறது, புதன் எந்த இடத்தில் நிற்கிறதோ அந்த பாவகம் வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து பொருளை கொடுத்து, பொருளை கொடுத்துரும், உயிரை எடுத்துரும். புதன் எந்த இடத்துல நின்னாலும் சரிதான். அப்போ என்ன சொல்கிறான்னா இந்த புதன் தோஷமுடைய நட்சத்திரக்காரர்கள், இப்போ புதன் தோஷமுடைய நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது ரோகிணி, உத்தரம், பூராடம் இந்த நபர்களுக்கு தான் ஆபத்து ஜாஸ்தி. அப்போ புதன் தோஷ நட்சத்திரக்காரர்கள் பொருளை பெற்று அந்த காரக உயிரை இழப்பர். அதனால் கொஞ்சம் கவனமாக, ஏன்னா ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம் என்னென்னா இந்த புதன் தோஷமுடையவர்கள் ரொம்ப கொடுமையாக கஷ்டப்படுவாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம், ரோகிணி நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து ஒரு விதத்தில் மாமிசம் சாப்பிடாமலிருந்து திருப்பதி ஏழுமலையானை வந்து கும்பிட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லணும்னா கொஞ்சம் வந்து என்ன சொல்லணும்னா மாற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான வழிகள் உண்டு. ரெண்டாவது வந்து இந்த புதன் தோஷமுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது தெரியுமா? இவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து காற்று தோஷமுடையவர்கள், காற்று தோஷமுடையவர்கள். இவர்கள் உடலில் வந்து அதிகமான காற்றின் சக்தி இருக்காது. இந்த அதிகமான காற்றின் சக்தி இல்லாத காரணத்தினால் இவர்கள் உடம்பு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் பாதிக்கப்படும். அப்போ இவர்கள் வந்து இந்த புதன் தோஷமுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த காற்றின் சக்தியை அதிகரிப்பதற்கு இந்த பஞ்சபூதத்தில் வந்து காற்று எது?
இந்த பஞ்சபூதத்தில் வந்து என்ன சொன்னா காற்று. இந்த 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 பஞ்சபூதத்தில் இந்த சுண்டு விரல் வந்து நீர், இந்த விரல் வந்து என்ன சொல்கிறான் மோதிர விரல் வந்து மண், இந்த விரல் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஆகாயம், இந்த விரல் ஆள்காட்டி விரல் தான் காற்று, இந்த விரல் நெருப்பு. அப்போ எந்த ஒரு மனிதன் புதன் தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன், புதன் தோஷமுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் உங்களுடைய உடலில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து காற்றை சமன்படுத்தணும். சமன்படுத்துது. இந்த ஒவ்வொரு விரலை டச் பண்ணீங்கன்னா, இப்படி இப்படி டச் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அந்த அந்த பூதம் வந்து சமநிலைப்படுத்தப்படும், ஏற்ற இறக்கங்கள் இருக்காது. அப்போ இந்த புதன் தோஷமுடைய நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் எப்பயுமே என்ன சொல்கிறான்னா வந்து உங்களை வந்து காற்று சக்தி வந்து சமநிலைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். காற்று சமநிலைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். அப்போ காற்று சமநிலைப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும்னா, இப்போ எனக்கு ஒரு தெரிஞ்ச ஒரு நண்பர், என் கூட இருக்கிற டிரைவர், அவர் பூராட நட்சத்திரம். அவர் திடீர்னு என்ன செய்வார் தெரியுமா? டக்குன்னு காரை லைட்டாக ஒதுக்கி நிறுத்துவார், தண்ணி எடுத்து கடை கடைன்னு குடிப்பார். அப்போ அந்த உடலில் என்ன செஞ்சிருச்சு? காற்று என்று சொல்லக்கூடிய சக்தி வந்து ட்ரை ஆயிடுச்சு. இப்போ நாவறட்சி எடுத்தால் தானே தண்ணி கொடுப்போம். அப்போ நாவறட்சிக்கு காரணம் என்ன சொன்னான்னா, உங்களுடைய தண்ணீரை காற்று உறிந்து விட்டது. அப்போ கட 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 கடன்னு குடிப்பாங்க. அப்போ எப்பயுமே வந்து என்ன சொல்கிறான்னா, புதன் தோச நட்சத்திரக்காரர்கள் காற்று என்று சொல்லக்கூடிய இந்த ஆள்காட்டி விரலை நாம் என்ன செய்யணும்னா, இப்படி வச்சு என்ன சொல்கிறேன்னா, டெய்லி கால் மணி நேரம் காலையில், இரவு கால் மணி நேரம் வந்து என்ன சொல்கிறான்னா, படுக்க போகிறதுக்கு முன்னாடி இந்த காற்றை சமன்படுத்தினால் உங்களுடைய உடம்பு நல்லாயிருக்கும், தேமல் போன்ற நோய்கள் வராது. ப்ளஸ் வேறு என்னது, தேமல் போன்ற நோய்கள் வராது, சொரியாசிக்ஸ் வராது, உடம்பில் பத்து வராது. எந்த ஒரு மனிதனுக்கு உடம்பில் தேமல் பத்து வருகிறது, உடம்பு வந்து என்ன சொன்னா ட்ரையாக இருக்கிறது என்று சொன்னால் அவன் உடம்பில் காற்று இல்லை. அப்போ காற்றை சமன் செய்ய பழகிக்கொள்ள வேண்டும். எல்லாத்தையும் சமன் செய்வதற்கு இந்த 10 விரல் போதும். முகம் தேஜஸாக இருப்பதற்கு வந்து என்ன சொன்னான்னா, நம்ம வந்து அதற்கு வந்து ரொம்ப நல்ல சொல்யூஷன்லாம் இருக்குது. அது முத்திரை சார்ந்த விஷயத்தை வந்து பேச வேண்டிய காலம் வரும்போது பேசுவோம். அதனால் புதன் நட்சத்திர தோஷக்காரர்களை பொருளை பெற்று அந்த காரக உறவை இழந்துருவாங்க. அதனால் உங்கள் ஜாதகத்தில் இந்த புதன் தோஷமுடைய நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்கிறாரோ அந்த இடம் உங்களுக்கு என்ன காரக அமைப்பு அப்படிங்கிறதுல உங்களுக்கு பொருள் வரும். உயிர்காரகத்தை இழந்துடாதீங்க.
உயிர்காரகத்தை இழந்துடாதீங்க. அதற்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, பெருமாளுக்கு கப்பம் கட்டிகிட்டே வரணும். பெருமாளை சென்று பார்த்து வர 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 வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த இடத்தோடைய தன்மைகளில் இருக்கின்ற நெகட்டிவை வந்து அவர் சரிப்படுத்தி கொடுத்து கொண்டே இருப்பார். ரெண்டாவது, புதன் தோஷமுடைய நட்சத்திரக்காரர்கள் மாமிசம் சாப்பிடக்கூடாது, உறுதியாக சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து சொல்லப்பட்டுள்ள அற்புதமான விதிகள். இதை நம்ம நடைமுறைப்படுத்தணும். அதுக்கடுத்து இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட், 12ஆம் பாவக அதிபதி மட்டும் நம்ம ஜாதகத்தில் விரயஸ்தான அதிபதி அல்ல. 12ஆம் பாவ அதிபதி மட்டும் நம்ம ஜாதகத்தில் விரயஸ்தான அதிபதி அல்ல. ஜென்ம நட்சத்திரம், லக்கணம், லக்கணாதிபதி, ஜென்ம நட்சத்திரம், லக்கணம், லக்கணாதிபதி. ஜென்ம நட்சத்திரம் நம்மளுடைய ஜென்ம, நம்ம பிறந்த ஜென்ம நட்சத்திரம், லக்கணம், லக்கணாதிபதி. இவர்கள் திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் நிற்க அவர்கள் செய்யும் செலவு தேவையற்ற செலவாக இருக்கும். அதாவது வந்து ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரத்திற்கு உண்டானவர், ஜென்ம நட்சத்திரத்துக்கு உண்டானவரும் லக்கணத்துக்குண்டான லக்கண புள்ளிக்குண்டானவரும், லக்கண புள்ளிக்குண்டானவர். ஜென்ம நட்சத்திரம்னா உங்கள் பிறந்த நட்சத்திரம், அந்த பிறந்த நட்சத்திரத்துக்குண்டான கிரகமும் லக்கண புள்ளிக்குண்டான கிரகமும் லக்கணாதிபதியும், இந்த மூணு பேரும் வந்து திருவாதிரை, சித்திரை, திருவோணத்தில் போய் நிற்க அவர்கள் செய்யும் செலவு தேவையற்ற செலவாக இருக்கும். நல்லா பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து, கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா அதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும். உண்மையா இல்லையா எதையுமே ஜோதிடத்தில் வந்து பரீட்சித்து பாருங்கள், உங்களோட ஆட் பண்ணி பாருங்கள். அப்படி இருக்கிறதா ஏற்றுக்கொள்ளுங்கள். நான் சொல்கிறது 99% சரியாகவே இருக்கும் என்பது என்னுடைய எண்ணம். கண்டிப்பாக அப்படி இருந்தால் தான் பேசுவேன். அதற்கடுத்து இன்னும் ஒரு பாயிண்ட், நாம் போன பிறவியில் அலட்சியம் செய்த பாவம் எது தெரியுமா? மகரம், கும்பம். மகரமும் கும்பம் தான். நீங்கள் அலட்சியமாக ஆச்சேபே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியம் உடைய பாவமாக எது இருந்திருக்கும்? நான் போன பிறவியில் அலட்சியம் செய்த பாவம் மகரமும் கும்பந்தான். அலட்சியம் தாயா அப்படின்னு சொல்லக்கூடியது. ரெண்டாவது சனி இருக்கிற இடம். இப்பிறவியில் அந்த பாவத்தை நாம் உணர்ந்த பிறகே நமக்கு நன்மை கிடைக்கும். உணரணும். ஆமாம், எல்லா மனிதனும் உங்களுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து மகரம் கும்பரம் எந்த உங்களுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியமாக வருகிறதோ அதை உணர்வுபூர்வமாக நீங்கள் இப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நன்றாக கட்டி காக்கணும். உணர்வுபூர்வமாக, மனதார உணர்வுபூர்வமாக செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால், அதுக்கடுத்து சனி நின்ற இடத்தை நீங்கள் உணர்வுபூர்வமாக மதித்தீர்கள் என்று சொன்னால் என்ன நடக்கும் உங்களுக்கு? அதுக்கு பிறகுதான் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நமக்கு அதிலிருந்து நமக்கு நன்மை கிடைக்கும். அதிலிருந்து நமக்கு நன்மை கிடைக்கும். இதை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். இது ஒரு சிறிய ஜோதிட கருத்துக்கள். இந்த கருத்துக்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு பயன்படும் என்ற நோக்கத்தில் வந்து தான் பேசியிருக்கிறேன். இன்னும் வந்து அடுத்து நிறையா விவரங்கள் சொல்லுகிறேன் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு AthiiRagavanJaiBallajie. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.
காலை 7 மணிலேருந்து.